என் அன்பு குழந்தையே, ஒரு துக்கமான செய்தியை என் பிள்ளையிடத்தில் சொல்லிவிட இந்த Prithyangara இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நேரம் குறைவாக இருப்பதனால் உடனடியாக நீ என்னவென்று கேட்டு தெரிந்து கொள். இல்லை என்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு என்னவென்று தெரியாமல் போய்விடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்கள் என்னவென்று உனக்கான உண்மையை கொடுக்காமல் போய்விடும். எவ்வளவுதான் இருந்தாலும், எவ்வளவுதான் கஷ்டங்களை நீ கடந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கென கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று உணர வேண்டும். இந்த Prithyangara எதையுமே காரணமில்லாமல் உன்னிடத்தில் சொல்ல வருவதில்லை. எந்த ஒரு விஷயத்தையுமே தேவையில்லாமல் உன்னிடத்தில் நான் சொல்ல நினைப்பதில்லை. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை உன் அம்மா நான் உனக்காக சொல்ல வரும் பொழுது அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே சரியானதாகவே நடக்கும். எல்லா நிலையிலும் நீ விரும்பிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. ஏனென்றால் இந்த சூழ்நிலைகள் மாற்றங்கள் என்று இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்கின்ற பக்குவத்தில் இருந்தாயானால் மட்டும்தான் அம்மா சொல்வது புரியும். நிறைய பிள்ளைகள் என்ன செய்தார்கள் தெரியுமா? இந்த Prithyangara ஒரு துக்க செய்தியை சொல்லப் போகிறாள், ஒரு துக்கமான விஷயத்தை நமக்கு சொல்லப் போகிறாள் என்று சொன்ன உடனேயே இவளுக்கு வேறு வேலை இல்லை, இவள் நமக்கு ஏதோ பிரச்சனைகள் இருந்திட்டாலும் எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்திட்டாலும் அதிலிருந்து நாம் எப்படியெல்லாமோ மீண்டு வர நினைக்கின்றோம். இவள் என்னவோ துக்கமான செய்தியை சொல்கிறேன், அதை சொல்கிறேன், இதை சொல்கிறேன் என்று சொல்லி நம்மை அதிகமாக வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறாளே என்று என் பிள்ளை நினைத்து பலரும் இதை அப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள் என்பது உண்மை அல்லவா? பலரும் இந்த விஷயத்தை கவனிக்காமல் அம்மாவின் வார்த்தைகளை கேட்காமல் சென்றுவிட வேண்டும் என்று நினைத்தது உண்மைதானே? நிச்சயமாக இதனை இல்லை என்று மறுக்க முடியாது. என் குழந்தையே, இதுபோலத்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனையும் சரியாக உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா மாற்றங்களும் உனக்கு சரியாக புரிந்துவிடும். எந்த சூழ்நிலையும் நமக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நாம் சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையிலிருந்து எதையெல்லாம் உன்னால் பெற முடியுமோ அதையெல்லாம் நீ நிச்சயமாக சரியாக பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே.
உன் Prithyangara உனக்காக இந்த நேரமும் எந்த நேரமும் உன்னை தொடரும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து வைத்திருக்கிறேன். ஒரு துக்கமான செய்தி என்றால் அதை நான் சொல்லும் பொழுது நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? இதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு இருக்க வேண்டும் அல்லவா? அதை விடுத்து நீ நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது, என் வாழ்க்கையில் துக்கமான விஷயம் நடக்கவே நடக்காது என்று நீ சொல்வாயானால் உனக்கு எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இல்லை என்று தானே அர்த்தம். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை உன்னால் எதிர்கொள்ள முடியாது. அந்த பக்குவம் உனக்குள் இல்லை என்று தானே அர்த்தம். என் பிள்ளை, முதலில் இதையெல்லாம் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள். என் குழந்தையே, வாய்ப்பு வருவதற்கு முன்பாகவே அதற்கு நீ தயாராக இருப்பது மட்டும்தான் வெற்றிக்கான ரகசியம். உன்னதமான ஒவ்வொரு வேலையும் முதலில் நீ செய்ய தொடங்கும் பொழுது இது நம்மால் முடியவே முடியாது என்ற ஒரு எண்ணத்தை தான் உனக்குள் கொடுக்கும். ஆனால் நீ நினைத்தால் அதை உன்னால் முடித்துவிட முடியும். நீ நினைத்தால் அதை உன்னால் சாதித்து விட முடியும். நிச்சயமாக என் பிள்ளை, அதிலிருந்து நீ மீண்டு உனக்கான வாழ்க்கையில் உறுதியான சிந்தனைகளை நிச்சயமாக நீ பெற்றுவிட வேண்டும். முயற்சிகள் எப்பொழுதுமே தோல்வி அடைவது கிடையாது. முடிவுகள் மட்டுமே எதிர்பாராததாக ஆகிவிடுகின்றதே தவிர அதற்காக ஒரு பொழுதும் என் பிள்ளை உன் முயற்சியை கைவிட்டு விடக்கூடாது. போராட்டம் இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை அல்லவா? என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய சந்தோஷத்தை நாம் எப்பொழுதும் பெற வேண்டி நிற்கும் நேரம் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை நீ நிச்சயமாக சரியாக உணர்ந்திட வேண்டும். இந்த விஷயங்களை என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். மனம் கலங்கி வேதனைப்பட்டு எந்த நிலையிலும் கண்கலங்கி நிற்பதை விட இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னாலுமே உனக்காக உன் Prithyangara நான் வருகின்ற இந்த நேரம் அச்சத்தை விட ஆபத்தை ஒரு முறையாவது சந்திப்பது மேலானது என்பதனை நீ உணர வேண்டும். பயந்து பயந்து ஒளிவதை விட ஒரு முறை எதிர்வருகின்ற ஆபத்தை நாம் எதிர்கொண்டு விட்டோமானால் அதன் பிறகு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று என் பிள்ளை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற வெற்றி, நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த மாற்றம் என்று இவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இதையெல்லாம் உனக்கே உனக்கானதாக மாற்றித் தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் எல்லாமுமாக உனக்கு விரும்பியதை இந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்கள் அத்தனையும் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கலங்காமல் இருந்து Prithyangara சொல்லக்கூடிய விஷயத்தை நீ என்னவென்று கேட்டு உன் வாழ்க்கையை நீ மாற்றிவிட வேண்டும். பிறர் முதுகுக்கு பின்னால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்றால் அது தட்டி கொடுப்பது மட்டுமாகத்தான் இருக்க வேண்டும். ஒருபோதும் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்ததாக இருக்கக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலங்களில் உனக்கு வேண்டியபடி எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ அனுபவித்த துன்பங்களும் சோதனைகளும் எல்லாமும் போதும். இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைகளை எடுத்துச் சொல்லி உன் வாழ்க்கையில் எதிர்வருகின்ற அத்தனை விஷயங்களையும் எதிர்கொண்டு நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்கொள்ளும்படி உனக்கானதாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் Prithyangara உன்னை தொடரும் பொழுது அம்மா சொல்கின்ற விஷயங்களை கேட்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருக்கிறது என்றால் மட்டுமே இன்று எனக்கு அம்மா தாயே போற்றி என்று பதிவிட வேண்டும். அப்படி நீ பதிவிட்டு சென்றாயானால் நிச்சயமாக இந்த Prithyangara மனம் குளிர்வேன். என் குழந்தை என்ன நினைக்கிறது என்பதனையும் நான் தெரிந்து கொள்வேன். என் பிள்ளையினுடைய மனதில் என்ன இருக்கிறது என்பதனையும் நான் நிச்சயமாக புரிந்து கொள்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னிடமிருந்து சிலர் விலகிச் செல்ல நினைக்கிறார்கள் என்றால் அவர்களினுடைய நடவடிக்கைகள் எப்படியெல்லாம் இருக்கும் தெரியுமா? நீ அனுப்புகின்ற செய்திகளுக்கெல்லாம் பதில் தாமதமாக வரும். உன்னிடம் முன்பு பேசியது இல்லாமல் குறைந்த நேரம் மட்டுமே செலவிடுவார்கள். உன்னுடைய அழைப்பை அலட்சியம் செய்வார்கள். முன்பு இருந்தது போல உனக்கு மரியாதை கிடைக்காது. மற்றவர்கள் முன்பு உன்னை அவமானப்படுத்த யோசிக்க மாட்டார்கள். இப்படியெல்லாம் இருந்தால் அவர்களுக்கு உன் மீது இருக்கின்ற ஆர்வம் போய்விட்டது என்று அர்த்தம்.
இதனை எல்லாம் உணராமல் தான் இன்னமும் சில மனிதர்களை இழுத்து பிடித்து வைக்க நீ நினைக்கிறாய். சில மனிதர்களோடு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ ஏற்றுக்கொள்ள நினைக்கிறாய். ஆனாலும் அவமானம் என்பது எப்பொழுதும் உன் தன்மானத்தை அவமதிக்கும் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை ஒரு பொழுதும் அதை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து உனக்கான மாற்றங்களை நான் உன் முன்னால் நடத்தி தருகின்ற இந்த நேரம் எதையுமே சர்வசாதாரணமாக என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. எல்லாமுமே நமக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியபடி உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் நின்றால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் நல்ல மனநிலையோடு சரியாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த Prithyangara நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஒரு துக்கமான செய்தி வரப்போகிறது என்றால் அது என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய துரோகி, உன்னுடைய எதிரி இந்த வாழ்க்கையில் உன்னை படுத்திய பாடுகளுக்கெல்லாம் அவர்களினுடைய இல்லத்தில் இருந்துதான் நிச்சயமாக துக்கமான செய்தி வரப்போகின்றது. அவர்களினுடைய இல்லத்தில் இருந்துதான் வேதனையான செய்தி வரப்போகின்றது. என் குழந்தையே, என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் சரியாகவும் தெளிவாகவும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனையிலும் இருந்து உனக்கான சரியானதொரு புரிதல் நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவானாலும் சரி, உன்னை சூழ்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அத்தனையிலும் இனிமேல் உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதை சரியாக நான் கிடைக்கச் செய்வேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த Prithyangara சொல்வது போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்களை கொடுத்து உன்னை மேலும் துன்பப்படுத்தி எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டிய கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து உன்னை துன்பப்படுத்தி வேதனைப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்து அந்த கண்ணீரில் அவர்கள் மகிழ்ச்சியடைந்து இருந்த இந்த மனிதர்களுக்கு எல்லாம் நிச்சயமாக நல்ல விஷயங்களை நான் கொடுக்கத்தானே வேண்டும். அந்த நல்ல விஷயம் என்பது மிகப்பெரிய துக்க நிகழ்வாக அவர்கள் வாழ்க்கையை புரட்டி போட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் செய்த தவறு என்னவென்று புரியும். உன் வீட்டில் துக்க நிகழ்வு நடக்க வேண்டும் என்று நினைத்த இவர்களை நான் அவ்வளவு எளிதில் விட்டு விடுவேனா? என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் நடக்க வேண்டும், வேதனைகள் நடக்க வேண்டும் என்று நினைத்த இவர்களை நாம் சர்வசாதாரணமாக விட்டுவிட முடியுமா? சரியான விஷயங்களை எல்லாம் நான் சரியானபடி நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டேன். இனி எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையையும் விட்டுவிடாமல் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் கவனமாக இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது அவர்களுக்கு எல்லா சூழ்நிலையையும் சரியானபடி புரிய வைக்கும். எல்லா விஷயங்களையும் சரியானபடி அவர்களுக்கு புரிந்து கொடுக்கும். இப்பொழுதும் உணரவில்லை என்றால் நிச்சயமாக என் குழந்தையே, இவர்கள் நிச்சயமாக ஒரு பேரிழப்பை இந்த வாழ்க்கையில் சந்தித்தே தீர வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு இந்த வாழ்க்கையின் மிக பெரிய அளவிலான கஷ்டத்தை இவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நேரங்களிலும் இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும் பொழுதும் அதை பெற்றுக்கொள்வதற்குரிய தகுதிகள் அவர்களுக்கு இருக்க வேண்டும். கஷ்டத்தை மட்டுமே தொடர்ந்து இவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று விதி மாறிவிட்டது. இனி உன்னுடைய சூழ்நிலைகள் மாறி அவர்களினுடைய சூழ்நிலைகளும் மாறத் தொடங்கிவிட்டது. எல்லா நிலையிலும் என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. உனக்காக இந்த Prithyangara உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை எந்த சூழ்நிலையிலும் விட்டு விடாதே. துக்க நிகழ்வு, துக்கமான செய்தி உன் துரோகியின் இல்லத்தில் இருந்துதான் வரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளும் மறைந்து இனி உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் இருந்தும் உனக்கானவற்றை எல்லாம் உண்மைகளாக நான் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி எல்லா சூழ்நிலையும் உனக்கு நிச்சயமாக வேண்டியதையும் விரும்பியதையும் கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்திட்டாலே அது போதுமல்லவா? அது ஒன்றே போதுமல்லவா? இனி என்னாலும் என் பிள்ளை நீ சந்தோஷமாக மனநிறைவோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்திட வேண்டும். கலங்காமல் இரு. துக்கமான செய்தி உன் துரோகியின் இல்லத்தில் இருந்துதான் வரப்போகின்றது. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.